கட்டி முடிக்கப்பட்டு 14 ஆண்டுகளாக திறக்கப்படாத கழிவறை பயன்பாட்டில் இல்லாத கழிவறைக்கு வர்ணம் பூசி அரசு தொகை செலவழிப்பு. கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி வாரச்சந்தை ஞாயிறு தோறும் கூடும் வாரச்சந்தையாகும். தமிழகத்தின் இரண்டாவது மிகப்பெரிய சந்தையான போச்சம்பள்ளி வாரச்சந்தையில் குண்டூசி முதல் தங்கம் வரை சந்தை வளாகத்தில் விற்கப்படுகிறது. இந்த சந்தைக்கு சுற்று வட்டார சுமார் 50க்கும் மேற்பட்ட கிராமங்களில் இருந்து பொதுமக்கள், விவசாயிகள் தங்களது தேவைகளுக்காக சந்தைக்கு வருகின்றனர். பொதுமக்களின் வசதிக்காக சந்தை வளாகத்தில் கடந்த 2010ஆம் ஆண்டு புதிய கழிவறை கட்டப்பட்டது. கட்டப்பட்ட நாள் முதல் இன்று வரை இக்கழிப்பிடம் திறக்கப்படாமல் உள்ளதா? சந்தைக்கு வரும் பொதுமக்கள் திறந்த வெளியிலேயே மலம் கழித்தல், சிறுநீர் கழித்தல் உள்ளிட்டவற்றை பயன்படுத்துகின்றனர். இதனால் சந்தை வளாகம் தூய்மையற்று துர்நாற்றம் வீசி வருகிறது. பெண்கள், குழந்தைகள் அதிகம் கூடும் சந்தை வளாகத்தில் சிலர் கூச்சமின்றி பொதுமக்கள் முன்னிலையில் இயற்கை உபாதை கழிப்பது முகம் சுழிக்க வைக்கிறது. பல முறை ஊராட்சி நிர்வாகம், வட்டார வளர்ச்சி அலுவலகத்தில் முறையிட்டு இலவச கழிவறையை திறக்க எவ்வித நடவடிக்கையும் இல்லை என அப்பகுதி சந்தை வியாபாரிகள் தெரிவித்தனர். பயன்பாட்டிற்கே வராத கழிவறைக்கு வர்ணம் பூசி பழுது பார்த்ததாக அரசு பணத்தை செலவிட்டுள்ளனர். இதுகுறித்து பர்கூர் வட்டார வளர்ச்சி அலுவலர் கலா அவர்களிடம் கேட்டபோது நேரில் சென்று பார்வையிட்டு கழிவறை திறக்க நடவடிக்கை எடுப்பதாக தெரிவித்தார். பயன்பாட்டிற்கு கொண்டு வருவார்களா என்று எதிர்பார்க்கும் பொதுமக்கள்.